இந்த வீடியோவில் நம்ம முருங்கைக்கீரையில் soup எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையோட இலையை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. முருங்கை இலையை குக்கரில் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள், soup சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முருங்கலை சூப்பில் இருக்க தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு மீதி இருக்க முருங்கை இலை, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். அதெல்லாத்தையும் பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. பருப்பு மத்துக்கு பதிலாக கை வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க தண்ணியை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரிப்பு வச்சு நல்லா அரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ முருங்கலை சூப்புக்கு தேவையான அளவு உப்பும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக குருமிளகு தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.